வணக்கம். தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, கரைசலின் செறிவு. அந்த ஹெட்டிங்ல தான் செறிவுக்கான சில தொடர்புகள். நம்ம நிறைய செறிவுக்கான தொடர்புகளை பார்த்துருக்கோம். ஆனா மேலும் சில தொடர்புகள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் வந்து ஒரு கரைசல் அடிப்படையாக வச்சு வரக்கூடிய எல்லா சம்முக்கும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா இந்த அடிப்படை வேதியியல்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரிலேஷன் இருக்கு. அந்த ரிலேஷனை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னா நிறைய ஃபார்முலா, அப்புறம் அதுக்கான அந்த ரிலேஷன் தொடர்புன்னு சொல்றோம் இல்லையா, அதை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதெல்லாம் அந்த கொடுக்கக்கூடிய கணக்குல என்ன கிவன் டேட்டா இருக்கோ, என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை அடிப்படையாக வச்சு இந்த ஃபார்முலாலாம் என்ன பண்ணணும், நம்மளாம் ரிலேட் பண்ணணும். அப்பதான் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அப்ப இங்க பாருங்க, செறிவுக்கான சில தொடர்புகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எம், கேபிட்டல் எம், டி இதுக்கான தொடர்பு. இதுல ஸ்மால் எம் அப்படிங்கிறது மோலாலிட்டியையும், கேபிட்டல் எம் அப்படிங்கிறது மோலாரிட்டியையும், டிங்கிறது அடர்த்தியையும் குறிக்குது. இப்போ ஒரு சம்ல மோலாரிட்டி, மோலாலிட்டி அப்புறம் அடர்த்தி இந்த மூணுமே கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு எது ஸ்ட்ரைக் ஆகணும் அப்படின்னா இந்த ஃபார்முலா ஸ்ட்ரைக் ஆகணும். ஏதாவது ரெண்டு கொடுத்து ஒன்னு என்ன செய்வாங்க, கொஸ்டினா ரைஸ் பண்ணுவாங்க. பாருங்க, கேபிட்டல் எம்ங்கிறது மொலாரிட்டி, ஸ்மால் எம்ங்கிறது மொலாலிட்டி, டிங்கிறது டென்சிட்டி. இந்த மூணுல ஏதாவது ரெண்டு பொருளை கொடுத்துட்டு ரெண்டோடைய மதிப்பை கொடுத்துட்டு இன்னொன்னு கேட்கலாம்ல, அப்படின்னா இந்த தொடர்பு உனக்கு ஞாபகத்துக்கு வரணும். என்ன? Small m equal to 1000 into capital M divided by 1000 into density minus இந்த எம் தான் இங்க போட்டிருக்கோம், மொலாரிட்டி தான் இதுவும், இன்ட்டு எம்எம். எம்எம்ங்கிறது என்னது? மூலக்கூறு நிறை. எதோடைய மூலக்கூறு நிறை? எது கரைபொருளா இருக்கோ அதோடைய மூலக்கூறு நிறைய நம்ம என்ன செஞ்சிருக்கணும், இங்க போடணும். இந்த எம்ங்கிறது மொலாரிட்டி, இங்க மொலாலிட்டி டென்சிட்டி. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஃபார்முலா நீங்க தெளிவா ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது தொடர்பு என்ன? ஸ்மால் எம் அப்புறம் மோல் ஃபிராக்ஷன். அதாவது மொலாலிட்டிக்கும் மோல் ஃபிராக்ஷன் சொல்லக்கூடிய மோல் பின்னத்துக்குமான தொடர்பை தான் இங்க கொடுத்துருக்கோம். ஒண்ணு, இந்த மோல் பின்னம் இருக்கு இல்லையா, அதை கொடுத்துட்டு அதுக்கான செறிவு மொலாலிட்டி என்னன்னு கேட்பாங்க. அப்ப கேட்டா என்ன ஃபார்முலா ஞாபகத்துக்கு வரும்னா இந்த ஃபார்முலா. பாருங்க எப்படி அந்த ஃபார்முலா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, small m equal to mole fraction, எது கரைபொருளுடைய மோல் பின்னம் எது, அப்புறம் கரைப்பானின் மோல் பின்னம் எதுன்னு கீழே போகணும். மேல கரைபொருள் கீழே கரைப்பான் மாத்தி போட்டக்கூடாது. மோல் பின்னம் எதுக்கு? கரைபொருளுக்கு, அப்புறம் கரைப்பானுக்கான மோல் பின்னம் into 1000 divided by molecular mass. எதோடைய molecular mass? கரைப்பான். இந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா நம்ம பெரும்பாலும் மூலக்கூறு நிறைய கணக்கீடு செய்யக்கூடியது எடுக்கக்கூடிய கரைபொருள் தான், அதைத்தான் நம்ம எடுப்போம் நம்ம. ஆனா இங்க நம்ம எடுக்கக்கூடியது கரைப்பானுடைய மூலக்கூறு நிறைய நம்ம எடுக்கணும். அதனாலதான் மூலக்கூறு நிறை எதோடையது? கரைப்பானுடைய மூலக்கூறு நிறை.
அதை போட்டீங்கன்னா தான் இந்த மொலாலிட்டி தெளிவான ஆன்சரா கிடைக்கும். ஓகேங்களா? பெரும்பாலும் எல்லா தொடர்புமே பார்த்தீங்கன்னா கரைபொருளுடைய மூலக்கூறு நிறைய அடிப்படையா வச்சுதான் வரும். ஆனா இந்த தொடர்பு மட்டும்தான் கரைப்பானுடைய மூலக்கூறு நிறைய என்ன செய்யறோம், நம்ம இங்க பயன்படுத்துறோம். மூணாவது தொடர்பு என்ன? பரும நிறை தொடர்பு. இந்த ஃபார்முலா ஆல்ரெடி இங்க பார்த்திருக்கலாம். M1 V1 plus M2 V2 giving rise to M3 V1 plus V2. அதாவது ரெண்டு கரைசல் அப்படி கலக்குறோம் இல்லையா? ரெண்டு கரைசல் அப்படி கலக்குறீங்க அப்படின்னா மூணாவது கரைசல் என்ன செய்யும்? உருவாகும். அப்ப வேறுபட்ட செறிவுடைய இரண்டு கரைசலை கலக்கும் போது மூணாவது ஒரு கரைசல் கிடைக்கும். அதோடைய செறிவு என்னன்னு கேட்டா இந்த தொடர்பு எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, ரெண்டாவது இதுலயே ரெண்டாவது ரிலேஷன் என்னன்னா M1 V1 equal to M2 V1 plus V நீர்த்தல் அப்படின்னு போட்டிருக்கேன். அது என்ன சார்? சார் என்கிட்ட ஒரு கரைசல் இருக்கு, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட கன அளவு இருக்கு, அதுக்கு ஒரு செறிவு இருக்கு. அதே கரைசல்ல நான் கொஞ்சம் நீர் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்க்கிறேன் அப்படின்னா அதுதான் நீர்த்தலுக்கான கன அளவு. ஆல்ரெடி ஒரு 100 ml இருக்குன்னு வைங்களேன், நான் இன்னும் ஒரு 50 ml சேர்த்தேன் அப்படின்னா அதுக்கு பேர் தான் நீர்த்தல். ரைட்டா? அப்ப நான் இருக்கக்கூடிய வால்யூம் தான் V1. நான் புதுசா சேர்த்தது என்ன? V1ஓட எதை சேர்த்திருக்கேங்கிறது தான் புதுசு. வி நீர்த்தல், நீர்த்தலுக்காக எவ்வளவு சேர்த்திருக்கேன், எக்ஸ்ட்ரா எவ்வளவு சேர்த்திருக்கேன். அப்ப M1 V1 equal to M2 V1 plus V நீர்த்தல். அப்ப நீர்த்தலுடைய செறிவை கணக்கீடு செய்யணும்னா அப்போ ஒரு செறிவு இருக்கு, அதுல நம்ம கரைப்பான எக்ஸ்ட்ரா சேர்க்கும் போது அது நீர்த்தல் அப்படிங்கிற முறையை நோக்கி போகும். அப்ப நீர்த்தலுக்கு அப்புறமா என்ன செறிவு இருக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இதை பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஒப்பீட்டு அளவில் ஒப்பீடு செய்யணும் அப்படின்னா என்ன நம்ம ஃபார்முலா பார்த்திருப்போம்? நம்ம M1 V1 is equal to M2 V2. ரைட்டா? ஒப்பீடு அதாவது வந்து அமிலம் காரம் நடுநிலையாக்கல் வினையை எடுக்கிறாங்கன்னு வைங்களேன். அப்ப இங்கேயே தொடர்பு கொடுக்குறோம். என்ன தொடர்பு கொடுக்குறோம்? M1 V1 equal to M2 V2. தெரிந்த கரைசல்ல தெரிந்த அதாவது செறிவு மற்றும் கன அளவுல இருந்து தெரியாத கன அளவையோ அல்லது செறிவையோ கணக்கீடு செய்யணும். அது வந்து நடுநிலை வினையில நம்ம கணக்கீடு செய்யணும் அப்படின்னா இந்த ஃபார்முலாவை நம்ம என்ன செய்வோம், அடிக்கடி பயன்படுத்துவோம். நிறைய லெபார்டரி ஒர்க், பருமநெறி பகுப்பாய்வு, பண்பறி பகுப்பாய்வு எல்லாம் படிச்சிருப்பீங்க. அதுல பருமநெறி பகுப்பாய்வு சோதனை எல்லாம் பாத்தீங்கன்னா இதை நம்ம பயன்படுத்துவோம். டைட்ரேஷன் சொல்லிடுவாங்கல்ல, அவங்கள லேப்லாம் சொல்லி தந்திருப்பாங்க. அதுல இந்த ஃபார்முலாவை என்ன செய்வோம், நம்ம பயன்படுத்துவோம். ஓகேங்களா? ஸோ இது ரிலேட்டடா இன்னும் சம்ஸை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த ரிலேஷன்ஸ்லாம் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.